கம் கணேசாய நமக. முனீந்திரே வித்மஹே சுந்தரப்பிரியாய தீமஹி தன்னோ மீனாட்சி பிரச்சோதயாத். ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமக. இன்றைக்கி நம்ம மீனாட்சி அம்மன் கோவில் தெப்பக்குளத்தை பற்றி தான் பேச போகிறேன். அங்கே இருக்கிற தெப்பக்குளம் எப்போ மீனாட்சி அம்மன் கோவில் தோன்றியதோ அப்போவே தெப்பக்குளமும் தோன்றியதாக ஐதீகம். இந்த மீனாட்சி அம்மன் கோவிலில் தான் திருக்குறள் இயற்றப்பட வேண்டிய சங்க பலகை தானாக வந்தது. திருக்குறள் எழுதின புக்கு வைக்க வேண்டிய சங்க பலகை தானாக வந்ததாக ஐதீகம். அந்த காலத்துல எல்லாம் புலவர்கள் வந்து கவிதையெல்லாம் எழுதினா இந்த தெப்பக்குளத்தில் போடுவாங்களாம். அது மிதந்து வந்தால் அந்த கவிதையை தான் அது வந்து நல்ல கவிதைன்னு ஏற்றுக்குவாங்களாம். அந்த மாதிரிலாம் சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் திருக்குறள் இயற்றப்பட்ட அந்த சங்கப்பலகை வந்ததுக்கு சான்றுகள்லாம் இருக்குது. அப்புறம் இந்த கோவிலில் வந்து சிவபெருமானை திருவிளையாடல் நடத்தியிருக்காரு. பாண்டிய மன்னன் காலத்தில் நக்கீரர்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து வாதத்திறமை உள்ளவர். நல்ல வாதம், பேச்சு திறமை. அவர் வந்து நல்லா எல்லாரும் அவருடைய நல்ல விஷயங்களை உலகுக்கே பரப்பணும் அப்படிங்கிறதுக்காக வந்து சிவபெருமான் ஒரு திருவிளையாடல் பண்ணார். என்ன பண்ணார்னா, அரசவையில் மன்னன் பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் வாசனை இருக்கா, இல்லை செயற்கையாக தான் பண்ணிக்கிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாதம் அரண்மனையில் அந்த பேச ஆரம்பித்தாங்க. அப்போ அவங்கவுங்க கவிதை எழுதிட்டு வரும்போது அந்த தருமிக்கு வந்து சிவபெருமானு கவிதை எழுதி தருவார். ஏன்னா அவர் ரொம்ப ஏழை. அவருக்கு இந்த பொற்கொழிகள் தரேன், அந்த காலத்தில் பரிசுலாம் தருவாங்க ராஜா, சரியாக இருந்ததுன்னா அதுக்கு பொற்கொழிகள்லாம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கார். உடனே அவனுக்கு சிவபெருமானை எழுதி கொடுப்பார். எழுதி கொடுத்தோன்னா அவன் வந்து வாசிப்பான். அது என்ன வாசிப்பான்னா, பெண்களுக்கு இயற்கையிலேயே கூந்தலில் மனம் இருக்குது அப்படின்னு. அப்போ நக்கீரர் வந்து அதை மறுப்பார். இதெல்லாம் தப்பு, இயற்கையிலேயே மனம்லாம் கிடையாது, செயற்கையாக தான் பெண்களுக்கு மனம் ஏற்படுத்திக்கிறாங்க. மனம் மீன்ஸ் வாசனை தன் கூந்தலுக்கு ஏற்படுத்திக்கிறாங்க. அது வந்து தேவலோக பெண்களாக இருந்தாலும் சரி, இந்திரலோக பெண்களாக இருந்தாலும் சரி, நான் வணங்கும் என் அன்னை பார்வதியாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கும் செயற்கையாக தான் மனம் ஏற்படுத்திக்குவாங்களே தவிர இயற்கையில் ஏற்படுத்திக்க மாட்டாங்கன்னு சொல்கிறாரு ராஜாட்ட, பாண்டிய மன்னன்ட்ட. அப்போ சிவபெருமான் அங்கே வந்து இதெல்லாம் நான் தான் எழுதி கொடுத்தேன், நான் எழுதி கொடுத்தா அது தப்பாக இருக்குமா அப்படின்னு கடவுளே எழுதி நீங்கள் கடவுளே இருந்தாலும் சரி, கடவுளே எழுதி கொடுத்தாலும் சரி, தப்புன்னா தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவார். அப்போ சிவபெருமான் கோவம் வந்து மூணாவது கண்ணை திறந்து அவரை எரிச்சிடுவாராம். அதுக்கப்புறம் பாண்டிய மன்னன் சிவபெருமான்கிட்ட மன்னிப்புலாம் கேட்டவுடனே, இல்லை இவரோட புகழ் இந்த உலகம்லாம் தெரியணுங்கிறதுக்காக தான் நான் அந்த திருவிளையாடல் பண்ணேன், இப்போ அவர் எந்திரிச்சிருவார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே சொல்லிவிட்டு அவரை எழுப்பிட்டு தருமிக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருங்க, அவன் ஏழைன்னு சொல்லிட்டு அவர் மறைஞ்சிடுவாராம். இதுக்கு வந்து சான்றுகள்லாம் இருக்குது இந்த விஷயம் நடந்ததுக்கு. இவ்வளோ புகழ்பெற்ற ஒரு இடம். இங்கே வந்து தண்ணி வந்து வற்றாமல் இருக்கிறதுக்கு 2013 சென்னை ஐஐடியில் இருக்கிற பெரிய ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து அதை சரி பண்ணதாக ஐதீகம். அங்கே வந்து தண்ணியே வற்றாமல் இருக்கிற மாதிரி பண்ணி வச்சுட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க செஞ்ச பின்னாடி 3 வருஷமாக அங்கே தண்ணியே வற்றலையாம், எவ்வளோ வெயில் அடித்தா அப்படின்னு இருக்குது. அது உண்மைதான். இது மாதிரி நிறையா இது வந்து சங்கத்தமிழர்களோட ஒரு கலாச்சாரத்துக்கு ஒரு முக்கியமான சான்றாக இருக்குது நம்ம மீனாட்சி அம்மன் கோயில் பொற்றாமரை குளம். இன்னும் இதை பற்றி நிறையா உண்மைகளை அடுத்தடுத்த வீடியோஸில் போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கும், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமைக்குங்க. ரொம்ப நன்றி.